காங்கிரஸ் கட்சி நிறைய பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அடிப்படை பிரச்சனை என்ன இருந்தது, மத்திய அரசுடைய பொருளாதார கொள்கை தொடர்பாக நிறைய விமர்சனம் முன் வச்சாங்க. மற்ற மாநிலங்கள்ல எது போன்ற பிரச்சாரங்கள் முன்வைக்கப்படுது? இது கம்ப்ளீட்டா வெவ்வேறு திசையை நோக்கி இந்த பிரச்சாரம் திசை திருப்பப்பட்டிருக்கா?
சார், பிஜேபி தோல்வி கண்டு பயந்து விட்டார்கள். எங்களுக்கு ஒரே பிரச்சாரம்தான், ஏழைங்களுக்கு அவங்களோட உரிய ரைட்ஸை கொடுக்கணும். தாய்மார்களுக்கு வேலை இல்லாத பசங்க இருந்தாங்கன்னா மாதம் பதினேழாயிரம் ரூபா போடணும். முப்பது லட்சம் வேலை வாய்ப்பை உடனே கொண்டு வருவோம். அக்னிவீர் ஸ்கீமை ஸ்கிராப் பண்ணுவோம். இதுதான் எங்களுக்கு. இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பது பணக்கார முதலைகளுக்கு கொடுத்த தள்ளுபடியை பணத்தை வாபஸ் வாங்குவோம். மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸோட வீட்டை கை வைக்க மாட்டோம். எக்காரணத்துக்கொண்டும் தாய்மார்களின் தங்கத்து மேலே கை வைக்க மாட்டோம். இது எங்கள் சத்தியம். இதை எங்கள் தலைவி பிரியங்கா காந்தி சொல்லிட்டாங்க. தங்கத்தை கை வைத்தது மோடி அரசு, நிர்மலா சீதாராமனை தவிர காங்கிரஸ் கிடையாது. இன்ஃபேக்ட் உங்களை நினைவுபடுத்தணும், சீனா யுத்தத்தில் காமராஜர்கிட்ட எங்கள் தலைவி இந்திரா காந்தி தங்கத்தை கொடுத்தாங்க. எங்கள் தலைவர் ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி இப்போ இங்கே ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் படுகொலை ஆகி எங்கள் தலைவி சோனியா காந்தியோட தாலி தான் போச்சே தவிர வேறு ஒன்றும் நடந்தது கிடையாது. ஏதாவது ஒரு பிஜேபி லீடர் இது மாதிரி நாட்டுக்கு தியாகம் பண்ணியிருந்தா நீங்கள் சொல்லுங்கன்னு நான் கேட்குறேன்.